நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது முப்பத்தி ஒரு வருஷம் ஜர்னிக்கு அப்புறம் ஒரு டேரக்டராக நான் பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பாக சப்போர்ட்டாக உறுதுணையாக ஃபேமிலியும் பேரலாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி ஃபஸ்ட்டாக நன்றி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன் தென் சூர்யா சூர்யா பார்த்துக்க நான் லாஸ்டில் வரேன் அதுக்கு அந்த டெக்னீஷியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேல்ராஜ் சார் எல்லா வித்தியும் ஒரு அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம் அவரோட ஹார்ட் ஒர்க் அவர் ஃப்ரேமிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜென்ரலாகவே பிடிக்கும் பட் இந்த கதைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் இல்லை ஒரு டிஓபி தான் வேணும்ன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது தென் நான் அப்ரோச் பண்ணும்போது அந்த படத்துக்கு நோ சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தில் இன்னொரு பில்லராக எனக்கு ஒன்று பிரதராக ஷோல்டர் கூட நின்று என்னை வந்து வழிநடத்தி அந்த படத்தை முடித்து கொடுத்தது வேல்ராஜாக்கு நன்றி அண்ட் சாம்சியஸ் சாம்சியஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னோட ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அந்த விக்ரம் வேதா விஜய் சிவாசன் நடித்தது ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்தேன் நான் மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம்னாங்க அவர் அப்ரோச் பண்ணோம் அண்ட் அவரும் நோ சொல்லாமல் அந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அண்ட் ஹி கேவ் இஸ் பெஸ்ட் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு எப்படி வேல்ராசா ஒரு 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 பில்லர்மா இருக்காரோ சாம்சியாஸாக ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல வேல்ராசார் வர முடியல அவங்களுக்கு என்னோடய நன்றிகள் அண்ட் எடிட்டர் பிரவீன் கேல் அவரோட ஒர்க்லாம் நல்லா நல்லா இருந்தது சேம் டைம் லாஸ்ட் மினிட்ல எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ணார் எடிட்டர் ரூபன் அவருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் மதன் ஆ டிரெக்டர் ஸோ இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது பயணம் வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு ஒரு எப்படி ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாேருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது தென் ஆக்டர்ஸ் மரலக்ஷ்மி சரோத் மாறாட்டம் சம்பத் சார் ஆட்டம் அண்ட் ஹரீஷு தேவதர்ஷினி மேன் முனா ரமேஷ் சார் முத்துக்கு இவர் முத்துகுமார் சார் முருகதாஸ் சார் எல்லாருமே நம்ம திலீபிஸ்ட் அண்ட் விக்கி அண்ட் அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு பையன் வந்து பேசிட்டு ரோஹித் ஒரு பையன் அவர் வந்து எம்எம்ஏ ஏஷியன் கோல்ட் மெடலிஸ்ட் இஸ் அ சாம்பியன் ரியல் சாம்பியன் ஸோ இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை இங்கே பாக்கு ஒரு இருபத்தெட்டு பசங்க இருக்காங்க அந்த படத்தில் இங்கே நிறைய பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குது காரணம் இந்த படம் சூர்யாக்காண்டி மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை நானும் லான்ச் ரோஹித்மாரி இன்னொரு இருபத்தெட்டு பசங்கள் லான்ச் ஆயிட்டாங்க சூர்யா மேலே வைக்க போகிற ஒரு ஒரு சில ஒரு படம் தட் அந்த ஒரு அவன் ஒரு கொடிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளாக இல்லை ஒன்று அந்த பண்ணுறாங்க இந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா அது வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று ஒரு ஹம்பளாக ரிக்வெஸ்டாக சொல்லிக்கிறேன் நீங்க சூரியோட லைஃப்பில் மட்டும் இல்லையா இல்லை இந்த இருபத்தெட்டு பசங்க இவங்க என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து முப்பத்திரெண்டு வருஷம் படம் பண்ணி முப்பத்திரெண்டு வருஷமாக ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மி ஒரு நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான் என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப்பும் அடங்கியிருக்குன்றதை கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா இட்வில் பி குட் எனக்கு ஒரு நாள் சக்தி ஃபில்ம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது வார்த்தை அழகாக சொன்னார் விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலிருந்து வந்தார் அவர் ஜெயிச்சோன்னா அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் இன்னைக்கு எங்கே சொல்லி நான் நான் இன்றைக்கி இப்போ எங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இறைவன் அவர்களால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த தொழிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த இந்த படம் வெற்றி வந்து இது என்ன மட்டும் சாராது உழைச்ச எல்லாருக்கும் சாரும் இன்றைக்கி இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாங்களும் முன்னுக்கு வரதுக்கு ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ ஐ ஹம்பிள் ரிக்வஸ்ட் ஃப்ரம் மை செல்ஃப் அண்ட் மை ப்ரொடியூசர் சைட் எங்கள் டீம் சைட் ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமா பார்க்காதீங்க இருபத்தி பர்சன் இருபத்தெட்டு பர்சனோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து இருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க நாங்கள் முன்னுக்கு வருவோம் எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும் ஸோ இதை நான் ஒரு ரிக்வெஸ்டாகவே கேட்டுக்கிறேன் உங்க நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது சினிமாவே கிடையாது பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்கறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்கு ஸோ நாங்கள் எல்லாமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம் நாங்கள் உழைக்கிறது மட்டும்தான் எங்கள் வேலை உழைச்ச ஒரு ப்ராஜெக்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்கறதுல உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சி இந்த படம் இந்த அளவுக்கு பேச பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடைச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன் அண்ட் தட்ஸ் இட் தேங்க்யூ ஸோ மச்